அடுத்து வந்து மரக்கடை, கூத்தாநல்லூர் மரக்கடையிலிருந்து அப்சர் என்பவர் கேட்குறார். அதாவது விதியில் முரண்பாடு இருக்கும் என்று கூறுகிறீர்கள், அவ்வாறு கூறினால் குரானில் சந்தேகம் ஏற்படுகிறது. விதியை முரண் இல்லாமல் கீழ் வருமாறு புரிந்து கொள்ள முடியுமா? அதாவது அவன் எழுதியபடியே நடக்கும் என்றால் நியாய தீர்ப்புனால் எதற்கு என்ற கேள்வி வரும். ஆனால் அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். அதனால் ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவன் செய்யப்போவதை தனது ஏட்டில் முன்னதாக எழுதி வைத்துள்ளான். இப்படி புரிந்து கொள்வதால் அல்லாவின் பண்பில் எந்த பலவீனமும் ஏற்படவில்லையே. விதியில் சர்ச்சை செய்யாதீர்கள் என்ற ஹதீஸிலிருந்து விதியை விளங்க முடியாது என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? தெளிவாக விளக்கும்னு கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, நம்ம விதி சம்பந்தமாக நம்ம பல சந்தர்ப்பங்களில் பேசியிருக்கிறோம். விதி ஒரு விளக்கம்னு ஒரு புஸ்தகம் கூட எழுதியிருக்கிறோம். அந்த புஸ்தகம் வந்து ஆன்லைன் பேஜ் டாட் இன்ல அடித்து பார்த்தா அது விதியை பற்றின எல்லா டவுட்டுக்கும் உரிய விளக்கமாக அந்த நூல் இல இடம்பெற்று இருக்கிறது. அதே மாதிரி விதியை நம்புதல் எப்படி என்கிற தலைப்பில் வந்து இரண்டு வீடியோக்கள் வேறு இருக்குது. ஆன்லைன் பேஜில் வந்து விதியை நம்புதல் இரண்டு மணி நேரம் பேசின வீடியோ இருக்கிறது. விதியை நம்புதல் அப்படின்னு எடுத்திங்கன்னா அந்த வீடியோ வரும். அந்த ரெண்டு மணி நேரம் விதியை நம்புறது எப்படிங்கிறதெல்லாம் விளக்கியிருக்கிறோம். அதில் நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டால், குர்ஆன் ஹதீஸை நம்ம ஆய்வு செய்து பார்த்தால் பல வசனங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டால், அல்லாஹ் நாடாமல் நீங்கள் நாட முடியாது அப்படின்னு இருக்குது. பல வசனங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டால், நீ செய்கிறதுக்கு நீ தான் பொறுப்பாளி, உன் செயலுக்கு நீ தான் பொறுப்பாளி, நீ தான் நாடுகிறாய் அப்படின்னு இருக்குது. அப்போ அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்காது என்று சொன்னால் என் செயலுக்கு நான் பொறுப்பாளி ஆக மாட்டேன். நான் என்ன இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேன்னு சொன்னால் நானாக பேசலை, இப்படி அல்லாஹ் நாடிட்டான். அப்போ அல்லாஹ் நாடுனதை தான் நான் செய்கிறேன்னு சொன்னால் எனக்கு எந்த ஒரு ரைட்டுமே இல்லை. அப்போ எனக்கு நான் ஒரு கெட்ட செயல் செஞ்சேன்னா நானாக செஞ்சேன், அல்லாஹ் தானே எழுதிட்டான், அல்லாஹ் எழுதினபடி நான் செஞ்சேன்னா என்னை எப்படி நரகத்தில் போடுறது என்ற கேள்விலாம் வருகிறது. அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், விதியில் வந்து விதியை நம்ம இருக்குன்னு ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் என்ன வரும் கேள்வி? விதி இருக்குங்கிறீங்க, அப்போ ஏன் சொர்க்க நரகம் என்னத்துக்கு? ஒருத்தன் திருடுறான், அவனா திருடுறான், அவனை அப்படி ஆக்குனது அல்ல தானே ஆக்கியிருக்கிறான். ஒருத்தன் தொழுவே செய்யாமல் இருக்கிறான், அவனை அப்படி இருக்கிறான், அவன் தொழுவாண்டி எழுதி வச்சுதான் தொழுதுருப்பான்ல, நீங்களாக தொழ மாட்டான்னு எழுதிப்பிடிங்க, அப்புறம் நீங்களும் இப்படி நரகத்தில் போட்டால் என்ன அர்த்தம்னு அதில் கேள்வியெல்லாம் என்ன செய்யும், நிறைய வரும். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அப்போ குரானை எடுத்து பார்த்தாலும் ஹதீஸ் எடுத்து பார்த்தாலும் இந்த இரண்டு கருத்தையும் சொல்லக்கூடிய விஷயமாக நிறைய குரான் வசனங்கள் இருக்கிறது. அல்லாஹ் எழுதி விட்டான், விதியாக்கி விட்டான், எல்லாத்தையுமே பதிவு செய்து விட்டான், வந்து எழு எழுதுகோள் முடிந்து விட்டது அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தான் மனுஷன் வழிகெடுக்கிறீங்க, நன்மையை உங்கள் தீமையை தடுங்கன்னு எல்லாம் சொல்கிறான். ஏன் போய் தடுக்கணும்?
நன்மையை நன்மைக்கு வரக்கூடிய தன்னால் வந்துட்டு போக போகிறான் விதி இருந்தால், தீமையை விலகி கொள்ளக்கூடியவன் தன்னால் விலகிக்கிற போகிறான். நான் போட்டு என்ன போய் தடுக்கிறது? நீங்கள் தடுத்தாலும் தடுக்காட்டாலும் வர்றவன் தானே வருவான், வராதான் வரமாட்டான்ல. விதிக்கு அதான் அர்த்தம். அப்படின்னு கேட்டிங்கன்னா நன்மையை ஏவ சொல்லக்கூடாது, தீமையை தடுக்க சொல்லக்கூடாது, பயான் பண்ணக்கூடாது, அறிவுரை சொல்லக்கூடாது, எல்லாமே என்னது இதுக்கு விதிக்கு மாற்றம் அப்படின்னு வரும். அப்போ அந்த ரெண்டு கருத்தையும் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையில் என்ன இருக்கிறது, குரானில் வசனங்கள் இருக்கத்தான் செய்யுது. இது ஒரு விஷயந்தான். இஸ்லாத்தில் எதை பற்றி நீங்கள் கேட்டாலும் அதுக்கு தர்க்க ரீதியாக விளக்கம் சொல்கிற அளவுக்கான அறிவை எல்லாம் நமக்கு தந்திருக்கிறான். விதியை குறித்து கேட்டிங்கன்னா அது ஒரு முரண் மாதிரி நமக்கு தெரியும், அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு அறிவை அல்லாஹ் தரவில்லை. அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், அப்படித்தான் இருக்கும் என்று சொல்கிறோம். இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அப்படி எடுக்காமல் அல்லாஹ் வந்து எல்லாம் அறிஞ்சவன் தானே, அல்லாஹ் அறிஞ்சவன், எல்லாம் அறியும் போது நான் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் என்பது அவனுக்கு தெரியும்ல, இதை முன்னாடி எழுதி வச்சுவிட்டான். அப்படி வச்சிங்கன்னு சொன்னால் நான் தான் அதை செய்கிறேன், அல்லாஹ் வந்து தன்னை அறிவை கொண்டு அறிஞ்சு கொண்டான்னு எடுத்துக்கொண்டா என்னன்னு ஒரு விளக்கம் கொடுத்து இப்போ முரண் இல்லாமல் போகுதேங்கிறாரு. சரி, அல்லாஹ் எதை அறிஞ்சானோ அது நடந்தானே தீரும். நீங்கள் அறிகிற மாதிரி நான் அறிகிற மாதிரி விஷயமா அதுக்கு? அல்லாஹ் ஒரு விஷயத்தை இப்படி தான் நடக்கும்னு அறிந்தான் என்று சொன்னால் அதை மீற இயலாதுன்னு தான் அர்த்தம். அல்லாஹ்வோட அறிஞ்சு வச்சிருக்கிறான், நான் இதைத்தான் செய்வேன் என்று அல்லாஹ் அறிஞ்சிட்டான்னு சொன்னால் அதை தாண்டி நான் வந்து செய்ய முடியாதுன்னு தான் அர்த்தம். அப்போ அல்லாஹ் வந்து அறிந்ததை எழுதி வைத்து விட்டான் வைத்து கொண்டால் முரண்பாடு நீங்குமேன்னு ஒரு கேட்குறாரு. அறிந்ததை எழுதி வைத்து கொண்டான்னு சொன்னாலும் அவன் அறிந்ததை எப்படி மீறுவீங்க? அவன் அறிஞ்சு எழுதி இவன் இப்படி இத்தனாம் தேதி செய்வான்ட்டு அவன் அறிஞ்சு எழுதிட்டான் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதான் நடக்கும்னு அர்த்தம். அதுதான் நடக்கும் என்று சொன்னால் இவனுக்கு ரைட் இல்லைன்னு அர்த்தம். அவன் எழுதி வச்சபடி தான் நடக்க போகுது. அப்போ அந்த கருத்து அப்படி வரத்தானே செய்யும். எப்படி வந்தாலும் சுற்றிக்கிட்டு வந்தாலும் அந்த விதியில் அந்த ஒரு குழப்பம் இருக்கும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விதி என்ன செய்யுதுன்னா, ஒரு மற்ற ம மதங்களில் சொல்கிற மாதிரி விதியின் மீது பழியை போட்டுவிட்டு வைத்தியம் பண்ணாதே, விதியின் மீது பழியை போடு அப்படிலாம் சொல்லவில்லை. இஸ்லாம் அதுக்கு அழகான முறையில் உலகத்தில் வாழும் பொழுது அழகான ஒரு தீர்வு சொல்லக்கூடிய வகையில் தான் அந்த விதிக்கு வழிகாட்டுகிறது. எப்படி சொல்லுகிறது? எந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சோ அப்போ நீ என்ன செய்யணும்னா விதிப்படி நடந்தன்னு சொல்லிக்க. எது நடக்கவில்லையோ விதிப்படி நடக்கும்னு சும்மா இருக்காத, விதி இல்லாத மாதிரி செயல்படும். இஸ்லாம் எப்படி பிரிக்குதுன்னு கேட்டால், நடந்து முடிந்த விஷயங்களுக்கு, இப்போ வந்து என் தகப்பனார் இறந்து போயிட்டார்னு வைங்களேன், இது விதி. எப்படி சொல்ல முடியும்? இறந்துட்டால தான் விதி தெரியுதுல்ல எனக்கு. அவர் இறந்து விட்டார்னு நல்லா தெரிஞ்ச காரணத்தினால அவருடைய விதிப்படி இறந்து விட்டார்னு சொல்லு. ஒரு கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. ஒரு கோடி ரூபா நஷ்டம் ஏற்பட்டோன்னு இடிஞ்சு போய் உட்காந்துடாம சரி அல்லாவுடைய நாட்டம் அப்படின்னு நினச்சிப்பாரு, எல்லாம் அப்படி பாரமெல்லாம் இறங்கி போயிடும். அல்லாஹ் இதை தந்திருப்பது எதுக்குன்னு கேட்டால், பலவீனமான மனுஷன் வந்து அந்த இழப்புகளை கண்டு வந்து ஆடி போயிடக்கூடாது என்பதற்காக, துன்பங்கள் வரும்போது இடிஞ்சு போய் உட்கார்ந்துடக்கூடாது என்பதற்காக, மனநோயாளி ஆயிடக்கூடாது என்பதற்காக இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், எந்த துன்பங்கள் உனக்கு நடந்து முடிந்தாலும் அது வந்து அல்லாஹ்வுடைய நாட்டம், நமக்கு அது ஜெயிக்க முடியாது, அல்லாஹ் விருப்பப்படி நடந்துருச்சுன்னு சொல்லு. அப்படி நினைக்கல என்ன இது நல்லதா கெட்டதா அப்படி நம்புறதுனால இப்படி நம்பினால் உங்களை நீங்கள் இந்த ரொம்ப ஆசையாக ஒருத்தரை நேசிக்கிறீங்க, உயிருக்கு உயிராக ஒருத்தரையே நேசிக்கிறீங்க. அது பிள்ளையாக இருக்கலாம், தகப்பனாக இருக்கலாம், பொண்டாட்டியாக இருக்கலாம், புருஷனாக இருக்கலாம், யாராவோ இருக்கலாம், நேசிக்கிறீங்க. அப்படி நேசிக்கிற ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போய் உங்கள் சொத்து பத்தையெல்லாம் செலவழித்து வைத்தியம் பண்ணுறீங்க. அதையெல்லாம் தாண்டி பொசுக்குன்னு போயிட்டார். இப்போ நீங்கள் என்ன ஆவீங்க? போயிட்டார் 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 போயிட்டார், சாப்பிட மாட்டீங்க, குடிக்க மாட்டீங்க, வியாபாரம் பண்ண மாட்டீங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருப்பீங்க. கடைசியில் பைத்தியம் கூட பிடிச்சி போயிடும். அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டால் என்ன ஆகுறது? அப்போ இந்த மனிதன் வந்து ஒரு அவனுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அந்த ஆறுதலுக்கெல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், நடந்துருச்சா உன் கையில் என்னடா இருக்குது, நான் தானே முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த முடிவுப்படி நடந்து போச்சு, எல்லாவுடைய அல்லாவுடைய நாட்டம், நமக்கு அது மீற முடியுமான்னு நினச்சிப்பாரு. மூணு நாளில் நார்மலுக்கு வந்துடுவேன். முதல்ல கவலை இல்லாமல் இருக்காது, இருக்கும் கவலை இருக்கும். அந்த கவலையுடைய அளவு என்ன இருக்குன்னா ஒரு மூணு நாளைக்கு இருக்கும். மூணு நாளைக்கு மேலே துக்கம் இல்லைன்னு கூட மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதிரி பேசிக்கெல்லாம் தந்ததுனால நமக்கு மூணு நாளைக்கு மேலே துக்கம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ நடந்து முடிஞ்ச விஷயத்திற்கு என்ன செய்யணும்? நீங்கள் அல்லா மேலே பழியை போட்டுடணும், விதியின் மேலே பழியை போட்டுடணும். அல்லது நல்லதே ஏற்பட்டுச்சு, என்ன ஏற்பட்டுச்சு? திடீர்னு பல கோடி உங்களுக்கு வந்துருச்சு. அப்போ திமிர் வந்துடக்கூடாது, பத்தியா எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்சு வச்சுக்குள்ள நாசமாக்கிறோம். இது நானும் அது அல்லா தான் தான் ஏன் அல்லாவுடைய விதியில் இருந்திருக்கு வந்துருச்சுன்னு நினச்சிங்கன்னா அப்போ உங்களை பக்குவப்படுத்துது. கெட்டது நடந்தால் உங்களுக்கு சகிப்புத்தன்மை வருகிறது, நல்லது நடந்தால் அதில் திமிரு ஆணவம் வராமல் ஒரு அடக்கமாக நீ நடப்பீங்க. பத்தியா நான் எப்படி சம்பாதித்து விட்டேன், எப்படி ஜெயிச்சு விட்டேன், எப்படி ஆட்சியை பிடித்து விட்டேன் அப்படின்னு திமிரு வந்துச்சுன்னு சொன்னால் அதோட உங்களை நாசமாக்கணும். அந்த திமிரை உங்களை அழிச்சு போடும். அடுத்தவனை மட்டமாக நினைப்பீங்க, அநியாயக்காரனாக மாறிடுவீங்க. அப்போ எந்த ஒரு பெரிய அந்தஸ்து நமக்கு கிடைத்தாலும் இது நம்ம இது கிடையாது, நல்லா எழுதி வச்சுருக்கிறான். இப்படி ஆகணும். நம்ம நம்ம முயற்சியினால், நம்ம உழைப்பினால், நம்ம திறமையினால் நம்மால் இது கிடைக்கவில்லை, அல்லாஹ் அப்படி எழுதி வைத்து விட்டான் அப்படி நினச்சி பாருங்கள். எல்லா நேரத்தும் நிதானமாக இருப்பீங்க. திமுரு, ஆணவம், பெருமை எதுவுமே வராது உங்களுக்கு. அப்போ வந்து நடந்த விஷயத்திற்கு இப்படி நம்போன்னு இஸ்லாம் சொல்லிடுது. சரி, நாளைக்கு என்ன செய்யணும்? உனக்கு அல்லாஹ் எழுதின உணவு தானே உனக்கு கிடைக்கும், நான் படுக்கையில் படுத்துக்கொள்வேன், அல்லாஹ் எனக்கு என்ன எழுதினானோ அது எனக்கு கிடைக்கும், என் வாயில் வந்து ஊட்டிக்கிட்டு போவார்கள்னு இருக்கலாமா? விதி இருக்குது, அது விதி இல்லாமல் நடக்கணும். நாளைக்கு உள்ள உனக்கு தெரியாதுல்ல, நீ போய் தேடு. விதின்னு ஒன்று இல்லாவிட்டால் எப்படி நடக்கணுமோ அது மாதிரி நடன்னு சொல்வதன் மூலமாக மனிதனுடைய உழைப்பை மற்ற விதியில் பழி போட்டு மற்றவங்க வந்து உழைப்பை முடக்கிடுறாங்களே, விதி வழி எதுன்னு சொல்லி சென்னையில் படுத்து கிடக்குறாங்களே, அந்த இதுக்கு வழி வைக்காமல் எதிர்காலத்துக்கு விதி இல்லை அப்படி நட, சென்ற காலத்துக்கு விதி தான் காரணம் அப்படி நட என்று சொல்வதன் மூலமாக உலகத்துக்கு உங்களுக்கு நன்மை கிடைக்குதா இல்லையா? இது ஒரு குழப்பமாக இருந்தாலும் இதில் சூட்சமாக நமக்கு விளங்கலை.
விஞ்ஞானிகளும் கண்டுபிடிச்சி என்ன செய்கிறாங்க, அப்படி தான் இருக்குன்னு இப்போ ஒத்துக்கிட்டாங்க. விதியை பற்றி கிண்டல் பண்ணாங்க அந்த காலத்தில் பகுத்தறிவாளர்கள்லாம். இப்போ விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஒருத்தன் கெட்டவனாக இருக்கிறான்னு கேட்டால் அவன் மூளையில் அப்படி தான் ப்ரோக்ராம் இருக்குங்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணி பார்த்துவிட்டு அந்த மாதிரியான ப்ரோக்ராம் தான் அவனை அப்படி ஆக்குதுங்கிறாங்க. அதை சொல்லிட்டு என்ன செய்யறான்னு கேட்டால், அந்த விஞ்ஞானி வீட்டில் ஒருத்தர் திருடிட்டு போயிட்டான்னு சொன்னால் போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். ஏன்டா அவனாட திருடு, நான் மூளையில் அப்படி தானே இருக்குன்னு சொன்னேன். முரணாக தான் நம்ம நடக்கணும். அது நம்ம விஞ்ஞானம் என்ன சொல்லுதோ அதுக்கு மாற்றமாக விஞ்ஞானியை நடப்பார். அப்போ இந்த விஷயத்தை அறிந்து கொள்ளக்கூடிய இந்த முடிச்சை அவிழ்க்கக்கூடிய சூட்சமும் நமக்கு தரப்படவில்லை. அப்போ மனிதன் கண்டுபிடிச்சிட்டான். இப்போ எப்படி கண்டுபிடிச்சிட்டான்? ஒருத்தன் மகா கெட்டவனாக இருக்கிறாண்டாலும் அவன் மூளையில் உள்ள ப்ரோக்ராம் தான் காரணம், நல்லவனாக இருக்கிறாண்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எழுதப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலும் கூட அவனுடைய செயலுக்கு அவனை தான் பொறுப்பாளி ஆக்குறாங்க. அந்த அந்த விஞ்ஞானி வீட்டில் களவாண்டு போனால் என்ன செய்ய மாட்டார்? அவனா திருடினான், எழுதியிருந்து செஞ்சுட்டான், அவனை என்ன செய்யறது அப்படியே சொல்லுவார். போலீஸுக்கு போகிறார். ஏன் போலீஸுக்கு போகிறாரு? அவர் போகக்கூடாது. அந்த முரண்பாடை ச தள்ளி விட்டு தானே போகிறாரு. அப்படித்தான் இஸ்லாம் சொல்லக்கூடியது தான் யதார்த்தம், அப்படி தான் இருக்கிறது. இதில் என்ன புரியும் நமக்கு புரிந்து கொள்ள இயலலை. இதில் நம்ம என்ன முடிவுக்கு வரணும், இது ஒன்று இருக்குது, நமக்கு புரிந்து கொள்ள முடியலை. ஆனால் இது நல்லதா கெட்டதா? இஸ்லாம் வந்து விதின்னு சொல்லி உழைக்காமல் தடியை நான் சுத்த சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லவில்லை. விதியின் மீது பழியை போட்டு சோம்பி திரிவதற்கு இஸ்லாம் வழிகாட்டவில்லை. நீ தொழுகை நோன்பு எல்லாத்தையும் செய்யி, நடந்து முடிஞ்சிருச்சா சரி அல்லாஹ்வுடைய நாட்டம்னு நினச்சிக்க. இது வந்து இப்படி குரானில் சொல்லப்பட்டிருக்கு. எதுக்கு எதுக்கு இந்த விதியை நான் ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று கேட்டால், லி கைலா தசவ் அலாமா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தவறி போனதற்கு நீங்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்காகவும், ஒலா தஃபரஹு பிமா ஆத்தாக்கும், அல்லாஹ் வழங்கியதில் நீங்கள் மமதை கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் தான் விதியை ஏற்படுத்தினேன். குரானில் அல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஏன் விதியை வச்சிருக்கேன்னு கேட்டால், நடந்து போன துன்பங்களுக்கு கலங்கக்கூடாது, கிடைத்திருக்கிற இன்பங்களை கொண்டு திமுற திமுறாட்டம் போடக்கூடாது என்பதற்குத்தான் இந்த விதியை நான் உண்டாக்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ்வே குரானில் காரணத்தை சொல்லிவிடுகிறான். அதனால் இந்த இஸ்லாத்துடைய விதி நம்பிக்கையின் காரணமாகத்தான் இப்போ ஆய்வுலாம் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், முஸ்லீம்கள் தான் வந்து குறைவாக தற்கொலை பண்ணுறாங்க. ஒரு ஆய்வு செய்கிறாங்க இந்தியாவில் பூரா. ஆய்வு செய்யும் பொழுது தற்கொலை செய்கிறத மத ரீதியாக பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், முஸ்லீம்களில் தற்கொலை செய்பவர்கள் கம்மி கம்மி கம்மியாக இருக்கிறார்கள். ஏன் இருக்கிறார்கள்னு கேட்டால், அவங்களுடைய மத நம்பிக்கை எது இருந்தால் அல்லாஹ்வுடைய நாட்டம்ன்றாங்க. எதுக்கு தற்கொலை செய்யலாம்? துன்பத்துக்கு தானே. ஏதாவது தாங்க முடியாத ஒரு விஷயம் வந்தால் தானே தற்கொலை செய்கிறான். தாங்க முடியாத வந்தால் தான் சுமை தாங்கி எங்களுக்கு விதி இருக்குதே. எவ்வளோ தாங்க முடியாத வந்தாலும் அதுக்கு இறக்கி வச்சுட்டு போயிட்டே இருப்போமே. அப்படி இருக்கிறனால இது அல்லாஹ்வுடைய நாட்டம், இறைவன் நாட்டம்னு சொல்லி பாருங்கள், தற்கொலை செய்ய மாட்டீங்க. எவ்வளோ இழப்பு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, சரி அல்லாஹ் நாடவில்லை, நம்ம எதிர்த்து நிற்க முடியாது, அடுத்தடுத்து வேலையை பார்த்துட்டு போவோம். அப்போ அந்த மாதிரி ஒரு நன்மைக்காக அல்லாஹ் செஞ்சு வச்சுருக்கிறான். நீங்கள் என்னத்தை சுற்றி சுற்றி வளைச்சாலும் சரி, அந்த விதியில் முரண்பாடு மாதிரி முரண்பாடு இல்லை, அல்லாஹ் முரண்பாடாக செய்ய மாட்டான். முரண்பாடு மாதிரி தெரிகிற அளவுக்கு நம்ம மூளை எல்லார் மூளையும் படைச்சிருக்கிறானே, விஞ்ஞானியும் படைச்சிருக்கிறானே, அதனால் அதுக்கு உங்களுக்கு தீர்வு சொல்ல இயலாது. ஆகிரத்தில் வழங்கும். அல்லாஹ் என்ன செய்வான், உங்கள் அறிவில் குறைவாகத்தான் நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் நல்லா சொல்லிவிட்டான். உமா ஊத்தி துமினலிலுமே இல்லா கலீலா, கொஞ்சமாக தான் உங்களுக்கு அறிவு இருக்குன்னு சொல்லிட்டான். அதனால விதியை பொறுத்த வரைக்கும் அப்படி ரெண்டையும் வச்சு பார்த்தீங்கன்னா முரண்பாடு மாதிரி இருக்கும். அப்ப முரண்பட்டதை நான் எப்படி செயல்பட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அவனை செயல்பாட்டு குறுக்க இஸ்லாம் வரவே இல்லை. நடந்தது அப்படி வச்சுக்க, நடக்காது இப்படி வச்சுக்க, முடிஞ்சு வச்ச கதை. நான் இப்படி செய்வதா அப்படி செய்வதா தான் உனக்கு பிரச்சனை. நடந்து முடிஞ்சது அப்படி அப்படி எடுத்து விதின்னு எடுத்துக்க. இனி வரக்கூடியதுக்கு என்ன செய்ய, ஏன்டா தொழுவலான்னு கேட்டால் விதி இருந்தால் தொழுவோன்னு சொல்லாத, போய் தொழுதுட்டு வா. ஏன் நோன்பு வைக்கலான்னு கேட்டால் அது விதி இருந்தால் நான் நோன்பு வச்சிருவேன்னு சொல்லக்கூடாது. நீ நோ விதி இல்லாத மாதிரி போய் நோன்பு வைக்கணும். சரி, ஏன்டான்றக்கா தவறி போயிடுச்சு, தவறி போய் விதி அல்லாவுடைய விதின்னு சொல்லிட்டு போ. அப்போ தவறி போனதுக்கு அல்லாவுடைய விதின்னு சொல்லலாமே தவிர வரக்கூடியதற்கு விதியின் மீது பழி போடக்கூடாது என்று சொல்லி ரொம்ப அழகான தத்துவத்தை இஸ்லாம் சொல்லுகிறது. இது வந்து விஞ்ஞானத்தில் உள்ள விஷயமாகவும் இருக்கிறது. அப்படித்தான் இறைவன் படைச்சியும் இருக்கிறான். அதே நேரத்தில் அவனை தான் பொறுப்பாளியும் ஆக்குகிறோம். மனிதர்களை அப்படித்தான் இறைவன் படைத்திருக்கிறான். அந்த புரோகிராம் அப்படி தான் எழுதப்பட்டு இருக்கிறது. ஆனாலும் மனிதன் தான் பொறுப்பாளி என்று தான் உலகமெல்லாம் சொல்லுகிறது. அதை புரிந்துக்கிட்டோம்னா என்ன செய்யாது, குழப்பம் வராது.